உன் கழல் தந்து அருளவும். கதி சிவகதி, அது அடியேனாகி எனக்கு நீ தரணும். எப்படி? உன் கழல் தந்து, கழலை உடைய திருவடியை தரணுங்கிறார். நாம் அதற்குரிய தகுதியை பெற்றாலும் அவன்தான் தரணும், நாம எடுத்துக்கொள்ள முடியாது. சிவகதியை இறைவன் தான் தரணும். எனவே உன் கழல் தந்து அருளவும் அப்படின்னு விண்ணப்பிக்கிறார்.
என்ன
ஊன் கழியா விதி அடியேனை விடுதி கண்டாய்ங்கிறார். ஊன் கழிதல், ஊன் என்றால் உடம்புன்னு அர்த்தம்.
ஏகம்பத்து என்ன
திருவடியை அடையணும்னா அந்த நேரத்துல இந்த உடம்பை விட்டுடணும், உடம்பு கழியணுங்கிறாரு.
ஆ
எப்படி கழிகிறதுன்னு ஒரு கேள்வி வரும். இப்போ பொதுவாக நம்ம உலகத்தில் என்ன பார்க்கிறோம்னா, விதி முடிஞ்சு போச்சுன்னா செத்துடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உடம்பை விட்டு உயிர் போயிடுது. ஆனால் உடம்பு என்ன ஆகுது? உயிர் இல்லாதன கீழே விழுந்துருது.
என்னன்னு தெரியாது.
எந்த பணத்தையாவது நிற்க வச்சு பார்த்துருக்கிறீங்களா? உயிரற்ற உடம்பு தான் பணம். அது வந்து கிடக்கணும், கீழே விழுந்துடாது. நீங்கள் வேண்டுமென்றால் உங்கள் சம்பிரதாயத்துக்காக ஒரு நாற்காலி போட்டு உட்கார வச்சுக்கலாம்.
இதான் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள
ஆனால் எந்த பணமும் உட்காராது, அது கீழே விழுந்துடாது.
இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள
உடம்பு அப்படி. அது அல்ல ஊன் கழிதல். ஊன் கழிதல்னா என்ன பொருள்னா, இப்போ ஞானசம்பந்த பெருந்தகை ஆச்சாள்புரத்தில் நல்லூர் பெருமணத்தில் என்ன பண்றாரு? தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு இந்த கருவறைக்கு போய் போகிறார். அங்க பெருமான் ஒளிமயமா இருக்காரு, உள்ள போயிடுறாரு. உடம்பு என்னாச்சு தெரியல, எப்படி மறைஞ்சு போச்சு? இந்த உடம்பு ஐந்து பூதங்களால் ஆனது. ஞானசம்பந்தர் போன்ற அருளாளரெல்லாம் இறைவனை அடைகின்ற போது இந்த உடம்புல உள்ள அஞ்சு பூதங்களும் உடம்பை விட்டு பிரிந்து வந்து அது அது மூலப்பொருளோட போய் சேர்ந்தது. அதுதான் ஊன்கழிதல்னு பேர். சாதாரணமா உடம்பு கீழே விழறது ஊன்கழிதல். ஊன்கழியா விதி அடியேனேங்கிற இதெல்லாம் நம்மளால ஏற்க முடியல என்றாலும் உபச்சாரமாக எடுத்துக்கிறோம். அவருக்கு ஏது விதி? விதியெல்லாம் கடந்துதானே வந்து நிற்கிறார். அவருக்கு என்ன துன்பம் வரும்? இப்ப அரசன் என்ன பண்றான்? தவறாக புரிந்து கொண்டு அவரை சுடுமணல்ல நிக்க வைக்கிறான். நிக்கிறாரே, காலு சுடல, சுடாது. ஒரு பாறையை தூக்கி தலையில வைக்கிறாங்க, அவருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. நம்ம நிலைமை வேற, நமக்கு அந்த மாதிரி வந்தோம்னா நம்மளால தாங்க முடியாது. அவர் நிலை வேறு. அதனால என்ன சொல்றாரு? ஊன்கழியா விதி அப்படின்னு சொல்கிறார். பிராரத்தம் என்று நம்ம சொல்கிறோம்.
வாழ்க்கை முடிவு என்ற பிராரத்தம் வந்தால் போட வேண்டியதுதான். அந்த மாதிரி எனக்கு என்ன வரல அப்படிங்கிறார். ஊன்கழியா விதி அடியேனை விடுதி கண்டாய். நான் இன்னமும் உலகத்துல இருக்கிறேன், உலகத்தை விட்டு எனக்கு நீங்க முடியல. அப்படி இருக்கக்கூடிய என்னை விடுதி கண்டாய் விட்டு விடுவாயா அப்படின்னு கேட்கிறேன். விடாதே அப்படிங்கிறது கருத்து. யாரிடத்துல கேட்கிறேன்னா பெருமானிடத்துல. அந்த பெருமானை பற்றி சொல்கிற பொழுது வெண்தலை முழையில் பதியுடை வாள் அற பார்த்து இறை பைத்து சுருங்க அஞ்சி மதி நெடு நீரில் குளித்து ஒளிக்கும் சடை மன்னவனே என்று பேசுகிறார். இதெல்லாம் புராண கருத்துகள், நல்ல கருத்துக்களை சொல்லுவதற்காக சொல்லுகிறார். வெண்தலை என்று ஒன்று சொல்லுகிறார். இது என்ன என்று தெரிந்து கொள்ளணும். பெருமான் வந்து பிரம்மனுடைய ஒரு தலையை கிள்ளி எடுத்து அதை பிச்சு எடுப்பதற்காக பயன்படுத்த அது அல்ல இந்த இடத்துல கருத்து. தாருகாவனத்து முனிவர்கள் கைலைநாதனை அழிப்பதற்காக யாகம் செய்து அந்த யாகத்துல பல பொருள்களை வரவழைத்து அதை பெருமானை நோக்கி செலுத்துகிறார்கள். அப்படி யாகத்திலிருந்து வந்த பொருள்களில் ஒன்று நகுதலை. சிரித்து கொண்டே இருக்கும், ஆனா அழிச்சிடும். அதுதான் நகுதலை. அந்த நகுதலையை பெருமான் என்ன பண்றான், அதை எதிர்கொண்டு தலையில எடுத்து வச்சுக்கிறான். உடைய சடாமுடி காடு மாதிரி அதில் தூக்கி அந்த நகுதலையை வச்சிடறான். இந்த நகுதலை எப்படி இருக்கிறதுனா, சாதாரணமா முகம் எப்படி இருக்குது, கண்ணு மூக்கு வாயெல்லாம் இருக்குது, காதெல்லாம் இருக்குது. உயிரோடு இருக்கக்குள்ள நல்லா இருக்குது. செத்து போச்சுன்னா அதுக்கு பிறகு என்ன, இதெல்லாம் பொந்து பொந்தா இருக்கும். இப்போ வாயில மூக்கிலெல்லாம் பஞ்சு வச்செல்லாம் அடைக்கிறது அதுதான். அப்போ பொந்து பொந்தா இருக்கும், அதுதான் முழைங்கிற நகு தலை முழை அப்படிங்கிற. இதுல பதிவுடை வாள் அற பார்த்துங்கிற, பதிவுடை வாள் அற பார்த்து இறை பைத்து சுருங்க அஞ்சி. அதாவது இப்ப இந்த நிலவு இருக்கிறது, பாம்பு இருக்கிறது. வழக்கத்தில் ஒரு கருத்து சந்திர கிரகணம்னு ஒன்று சொல்றோம். இப்ப சந்திர கிரகணம் என்ன பண்ணுது, நிலவை பாம்பு விழுங்குகிறதுன்னு ஒரு கருத்து இருக்குது. அது புராண கருத்து. அதை வச்சு இங்க வளர்க்கிறார்.